எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு யூஸ் பண்ணுறீங்களா? இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா இனிமேல் நீங்கள் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு யூஸ் பண்ணவே மாட்டீங்க. உலக ஆராய்ச்சியாளர்களால் காலை உணவுக்கு சிறந்த உணவு அப்படின்னு இட்லியை தான் சொல்லப்படுது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இதில் எண்ணெய் கலப்பு கிடையாது, நீராவியில் சமைக்கும் முறை தான். இதனால செரிமான கோளாறோ கொலஸ்ட்ரால் பிரச்சனையோ ஏற்படாது என்பதால தான் இட்லி சிறந்த உணவுன்னே சொல்லப்படுது. ஆனால் இன்று நேரமின்மை மற்றும் சோம்பேறித்தனம் போன்ற காரணத்தால இட்லி தோசைக்கு பயன்படுத்தும் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு நமது ஆரோக்கியத்திற்கு வேட்டு வைக்குது அப்படிங்கிறத நாம் அறியாமலேயே தினம்தோறும் அதை நம்ம கடையில் வாங்குறோம். நாம் வீட்டில் வந்து கிரைண்டரை யூஸ் பண்ணி மாவு அரைக்கிறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் எல்லாம் ஆட்டாங்கல்ல யூஸ் பண்ணுவோம், இப்போ கிரைண்டர் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அப்படி அரைக்கும் போது நம்ம சுத்தமாக கழுவிட்டு தான் நம்ம வீட்டில் செய்கிறனால சுத்தமாக கழுவுறோம். ஆனால் கடையில் அப்படி செய்வா, கடையில் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு வாங்குறோம் இல்லையா, அவங்க க நல்லா சுத்தமாக கழுவுறாங்களா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்? மாவு ஆட்டும் போதும் அதன் பிறகு கிரைண்டரை கழுவும் போதும் சுத்தமான நீரை பயன்படுத்தணும். இல்லைன்னா ஈகோலி என்னும் பாக்டீரியா தாக்கம் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இது மாவாட்டும் போது இட்லி தோசை மாவுல அடைக்கலம் பூந்துருமாமா. இந்த ஈகோலி பாக்டீரியா வந்து பாக்டீரியா தாக்கத்தால நாள்பட்ட வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு, உடல் வளர்ச்சி, உடல் வறட்சி, வாந்தி, மயக்கம், இரைப்பை நோய், தலை சுற்றல் போன்ற உடல்நல அபாயங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். நீங்க நினைக்கலாம், தினமும் இட்லி தோசை தானே சாப்பிட்றோம், பிறகு எப்படி உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம். இதுக்கு எல்லாம் காரணம் நம்ம வெளி அதாவது வெளிக்கடையில் வாங்கும் இந்த இன்ஸ்டன்ட் இட்லி மாவு தான். இந்த ஈகோலி எனும் பாக்டீரியா நீங்கள் மாவை வேக வைத்தாலும் கூட முழுமையாக அழியிறது கிடையாது தான் ஒரு வருத்தமான விஷயம். கடையில் வாங்கும் மாவினால தான் இத்தனை பிரச்சனைனாக்கா, பாக்கெட்டில் அடைக்கப்பட்டு வாங்கும் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு அதுக்கும் மேலா ரகம். இன்ஸ்டன்ட் இட்லி மாவு சீக்கிரம் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கால்சியம் சிலிகேட் சேர்க்குறாங்க. இதனால மாவு சீக்கிரம் கெடாது, புளித்தும் போகாது. இதன் காரணத்தால உங்கள் செரிமான மண்டலம் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்படும். இதை தொடர்ந்து அஜீரண கோளாறு, வயிற்றுப்போக்கு, வ வயிற்று வலி போன்றவை ஏற்படும். காசு கொடுத்து உடல்நல கோளாறுகள், ஆரோக்கியமின்மை போன்றவற்றை விலைக்கு வாங்க வேண்டுமா? அரை மணி நேரம் செலவு பண்ணோம்னு வச்சுங்களேன், இட்லி மாவு வீட்லேயே அரைச்சிடலாம். ஆனால் இருபது முப்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குதுன்னு கடையில் வாங்கி சாப்பிட்றோம் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு. இது மட்டுமா, இரண்டு நிமிடம் தட்டி போட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி ஆயிரும். ஆனால் அதை கூட நாம் அஞ்சு பத்து கொடுத்து பாக்கெட்டில் தான் வாங்குகிறோம். நீங்கள் பாக்கெட்டில் வாங்கும் அனைத்துமே உடல்நலத்திற்கு கேடுதான் விளைவிக்கும் என்பதை கண்டிப்பாக யாரும் மறக்கவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே மாவு அரைச்சி சமைக்கிறது தான் மிகவும் நல்லது. அவங்க மாவு அரைச்சிட்டு கடையில் மாவு அரைச்சிட்டு கிரைண்டர் கழுவாமலே போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு அவ்வளோ பெரிய கிரைண்டர் எப்படி கழுவுறதுன்னு அவங்க நினைப்பாங்க.
அதுக்கப்புறம் திருப்பி அதுலேயே அரிசியை போட்டு அரைப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே செஞ்சு சா சாப்பிட்றது மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேலே இது மாதிரி நல்ல தகவல்களுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.